ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய மதிப்பும் மரியாதையும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் நான்கு முதல் பத்தாம் தேதி வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி வாரமாகவும், நீங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்ற வாரமாகவும், பண வரவும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் வாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் இருக்கிறார். புதன் கும்பராசியில் இருக்கிறார். மா மார்ச் ஏழாம் தேதி மீனத்திற்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூரியன் உங்கள் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் தெய்வ பக்தியில் மனதை ஈடுபடுத்தி செய்யும் காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் பிரயாணங்களை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. வீண் வம்புகள் ஏற்படாமல் வாய்ப்பதமாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் எந்த பொருளாக இருந்தாலும் பத்திரப்படுத்தி வைப்பது உங்களுக்கு நல்லது. வயது குறைந்தவர்களிடம் வார்த்தை விளையாடாதீர்கள். வீண் விவாதம் வேண்டாம். புதன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் சிறிய முதலீட்டில் பெரிய லாபம் பார்ப்பீர்கள். நீண்ட நாட்களாக பின்தொடர்ந்த ஒரு பெண்ணிடம் காதலை சொல்வீர்கள். தீய எண்ணங்கள் உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடாது. குரு பகவான் நாலாம் இடத்தில் இருப்பதால் உறவினர்களால் உங்களுக்கு பண செலவு ஏற்படும். தொழிலாளர்கள் பிரச்சனையால் உற்பத்தி முடங்கும் உண்டாகும். மனைவி மக்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சுக்கிரன் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் கூட்டு தொழிலில் அதிக லாபம் உண்டாகும். ஐடி ஊழியர்கள் உங்களுக்கு அதிக நன்மை தருவார்கள். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் புதிய முதலீடுகள் இப்பொழுது செய்ய வேண்டாம். தனியார் துறை ஊழியர்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு திடீர் பண வரவு உண்டாகும். பணம் கையில் தங்குவது கஷ்டம். வியாபாரம் ஏற்ற இறக்கமாகவே காணப்படும். கேது ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் ஆன்மீக காரியங்களில் இப்பொழுது ஈடுபடுவீர்கள். எதிர்காலத்திற்காக இந்த வாரத்தில் நீங்கள் பணத்தை சேமிப்பதற்கு தொடங்குவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.